76வது இந்திய குடியரசு தினத்தை முன்னிட்டு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சிறுபான்மை துறை சார்பில் அதன் மாநில துணைத் தலைவர் இப்ராஹிம் சையத் அவர்களின் தலைமையில் தாஷாமக்கன் பகுதியில் உள்ள அவரது கட்சி அலுவலகத்தில் வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சிறுபான்மை துறையின் மாநில துணைத் தலைவர் இப்ராஹிம் சையத் அவர்கள் இந்திய தேசிய கொடியினை ஏற்றி வைத்தார். அதனைத் தொடர்ந்து அப்பகுதி ஏழை எளிய பொதுமக்களுக்கும் சிறுவர் சிறுமிகளுக்கும் இனிப்புகள் மற்றும் காலை சிற்றுண்டி உணவை வழங்கி சிறப்பித்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் சிறுபான்மைத்துறையின் மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் சையத் நியமத்துல்லா, அசாமது நிசா, இணை ஒருங்கிணைப்பாளர் முஸ்தாக் அகமது, வடசென்னை மேற்கு மாவட்ட சிறுபான்மைத்துறை மாவட்ட தலைவர் ஜலால் மற்றும் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் முகமது பர்மானுல்லா, அர்ஷத், அமீதுல்லா, நயீம் கான், அமீர் பாஷா, சையத் ஏஜாஸ், கயாஸ் அகமது, சாதிக் பாட்ஷா, வழக்கறிஞர் சீனிவாசன், அனுமன், நாசர், நூருல்லா கான், சையத் ஆசிம் உள்ளிட்ட மாநில மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் காங்கிரஸ் கட்சியினர் என பலர் கலந்து கொண்டனர்.